அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். மனுஷன் யார்? ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன். மறுபடியும் வேதாள முறையும் முறையாடுற காரணியாக ஆரம்பிச்சிட்டார், வரி போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ குறிப்பிட்ட நாடுகளும் கிடையாது, ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் வரி தான். அவ்வளோதான், முடிச்சு தள்ளிட்டுன்றாரு. இது இரண்டு மிக முக்கிய முடிவு, எந்தெந்த பொருட்களுக்கு எது மாதிரிலாம் வரி விதிச்சிருக்காங்க, இந்தியா எந்த அளவுக்கான பாதிக்கப்படுகிறது. அப்புறம் இரண்டாவது துருக்கி அதிபர் எர்டோகனோட சந்திப்பு எந்த அளவுக்கு அங்கே பலனுள்ளதாக அமைந்தது. துருக்கி வந்து F-35 போர் விமானம் வாங்க முடிஞ்சதா, அமெரிக்கா என்ன சாதிச்சிருக்காங்க, துருக்கி என்ன சாதிச்சிருக்காங்க. ஸோ அந்த முக்கிய சந்திப்பில் மனுஷனுடைய சேட்டைகள் இருந்ததா அப்படின்னா அங்கேயும் ஒரு சில சேட்டைகள் இருந்தது. அப்புறம் இங்கே வந்துடலாம், நம்ம பதற்றமான பகுதிக்குள்ளே போயிடலாம். பாவம் ஒரு 4-5 நாளாக NATO நாடுகள் யாருமே தூங்காமல் இருக்காங்க. திடீர் திடீர்னு ட்ரோன் வருது, திடீர் திடீர்னு பதறி எழுதுறாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், பிரான்ஸினுடைய முக்கியமான இடத்துல, அதுவும் குறிப்பாக அவங்க இராணுவ நிலையம் இருக்கக்கூடிய பகுதியில் திடீர்னு எப்படி திடீர்னு ஒரு ட்ரோன் பறந்ததாகவும் அங்கேயும் கொஞ்சம் பரபரப்பாயிட்டாங்க. இல்லை இல்லை சண்முகம் எடுலே சுடுலேன்ற மாதிரி இப்போதைய நிலைமைக்கு NATO நாடுகள் எல்லாமே ரொம்ப பதற்றமாக இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப பதற்றமாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம பதற்றமாக இல்லை, சந்தோஷமாக போகலாம் வாங்க. வீடியோக்கள் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஐயா ஒரே ஒரு சம்பவம் ஐயா, ஒரு நாளைக்கு முன்பு இந்த லே லடாக் பகுதியில் பயங்கரமாக ஜென்ரேஷன் இசட் போராட்டம் பற்றி எரிஞ்சது. அங்கங்கே சூறையாடிட்டாங்க, பெரிய அளவுக்கு எரிஞ்சது அப்படின்லாம் சொன்னோம். அதற்கு நம்ம ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தோம். இந்த சோனம் வாக்சிக், இந்த சோனம் வாங்சுக் தான் ரொம்ப நாளாக போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தார். விசாரிக்கப்பட வேண்டிய நபர் அவர் தான். மீதி எல்லாத்த விட இவர் இரண்டு முக்கிய சந்திப்பு சந்திச்சிருந்தார். ஒன்று வந்து பாகிஸ்தான், இன்னொன்று வந்து யூனுஸ், முகமது யூனுஸ் அவர்களை போய் சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னோம். உங்களுக்கு வேணா பாருங்கள், கனெக்டிங் டாட் வந்து இன்னும் 2 நாள் கழித்து உங்களுக்கு எல்லாமே புரியும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில பாயிண்ட் ஆஃப் வியூவில் உடன்படிக்கை இல்லாமல் இருக்கலாம். பட் உடன்பாடு, நேற்று வந்து உடன்படிக்கை, உடன்பாடுன்றதால் உடன்படிக்கைன்னு சொல்லிட்டேன். அதனால் உங்களுக்கு போக போக புரியும்னு இப்போ தான் என்ன பண்ணுறாங்க, சிபிஐ வந்து அவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. FCRA அக்கௌண்ட்லேருந்து இல்லீகலாக வெளிநாட்டிலிருந்து நிதி வாங்கியிருக்கிறார். குறிப்பாக பாகிஸ்தான்லேருந்தும் இவருக்கு பங்களாதேஷ்லேருந்தும் வந்திருக்கு. அதனால் நாங்கள் முழுமையாக விசாரணை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எப்போ இதை பற்றி பேசணும்? 2 நாளைக்கு முன்பு பேசுகிறோம். எப்போ இவங்க வழக்கு தொடுக்கிறாங்க? இன்று பேசுகிறாங்க. இது ஆக்சுவலாக யாருடைய ஃபெயிலர்? உங்களுக்கு நான் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக சொல்கிற பாருங்க. FCRA account அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ட்ரஸ்ட்டோ ஒரு பொதுநல நிறுவனமோ இதுக்கு முன்னாடி மோடி அரசாங்கத்துக்கு முன்பு FCRA இருந்ததுன்னா அது எந்த பேங்க்லனாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம், நீ எங்கனாலும் வர வச்சுக்கலாம், உனக்கெல்லாம் நோ கொஷின், அன்லிமிட்டெடு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, 2020லேருந்தே, 2020க்கு முன்னாடி இருந்தே ஒட்டுமொத்தமாக நீங்கள் எந்த பேங்க்கை ஒட்டுமொத்தமான்ற பாருங்க, FCRA account இருந்ததுன்னா, அதாவது ஒரு தொண்டு நிறுவனம் FCRA account இருக்கணும் அப்படின்னா டெல்லியில் வந்து ஒரு பர்டிகுலர் பேங்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க, இந்தியன் பேங்க்கு. அங்கே மட்டும்தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் இதற்காக நீங்கள் டெல்லி போயிட்டு டெல்லியில் அந்த அக்கௌண்ட் அந்த பர்டிகுலர் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கே டெல்லியினுடைய தூதரகத்துலேயோ இல்லை அங்கே முக்கியமான ஆஃபீஸ் இருக்கும், தூதரகம்ன்ற பாருங்க, அங்கே ஃபினான்ஷியல் கமிட்டிக்கு நம்ம லெட்டர் ஒன்று சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த அக்கௌண்ட்டை வந்து ஒத்துக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறமும் 3 லட்சம் 4 லட்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா அங்கே பிளிங்க் ஆகும். ஏன்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நிதி வருது. அதை வந்து ரொம்ப ஈஸியாக கண்காணிக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த FCRA டெல்லியில் ஒரே ஒரு பேங்க்கில் கொண்டு வரோம், இல்லீகலாக வர மணியெல்லாம் தடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க மத்திய அரசு. இப்போ ஆரம்பத்திலேயே இவருக்கு பாகிஸ்தான்லேருந்து வந்தது இல்லை பங்களாதேஷ்லேருந்து வந்தது அப்படின்னா ரொம்ப கிளியராக ஒரு அட்லீஸ்ட் ஒரு இண்டிகேஷன் காட்டியிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப சென்சிட்டிவான பகுதி லே லடாக் பகுதி. லே லடாக் பகுதியில் ஏற்கனவே நமக்கும் சீனாவுக்கும் பெரிய பிரச்சனை வந்து 5-6 வருஷமாக நம்ம பேசாமல் இருந்து இது இப்போ தான் அங்காளி பங்காளிகளாக லைட்டாக பேசுகிறாங்க. ஏன்னா நிறைய வீரர்கள் இரண்டு தரப்புல இருந்து மாறி மாறி பெரிய பிரச்சனையாச்சு. அது இல்லாமல் அங்கே மேலே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதி இருக்குது, ஊடுருவல்கள் அதிகமாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அது போராட்ட களமாக மாறினாலும் அதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. ஒரு சென்சிட்டிவான ஏரியாவில் ஒருத்தர் போய் போராட்டம் பண்ணுறாரு, அவர் தொடர்ந்து இந்த இது மட்டும் இல்லை பல போராட்டங்கள் பண்ணுறாரு, அவருக்கான நிதிகள் வருது. அங்கே டெல்லியில் இருக்கிற அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நல்லாவே எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும். ரொம்ப லேட்டுன்ற நான் ரொம்ப ரொம்ப டிலே. இது இதெல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிருக்க வேண்டியது. சார் ஈஸியாக உங்களுக்கு குழு கிடைச்சிருக்கும் அது. ஆனால் இவ்வளோ லேட்டாக 2 நாள் எல்லாம் முட்டி மோடி முடிஞ்சு எல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் சிபிஐ போயிட்டு வழக்கு பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நம்மளுக்குள்ளே ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்களே அப்படின்ற ஒரு ஆக்கம் எனக்குள்ள அந்த இடத்துல இருந்தது. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஏரியாவாக கூட. சரி, அதை நம்ம ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம், இல்லைங்க நம்ம மறுவைத்த நபர்கள் வேறு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னும் அது நம்ம கன்ஃபார்ம்டாகவே எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் தூங்கி எந்திரிச்சு விட்டார், அவ்வளோதான், போதும் போதும் நீ பொழந்த கட்டிடலாம் அப்படின்ட்டு அக்டோபர் 1ஆம் தேதி இருந்து இனி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற பேராமெடிக்கல், அதாவது பேட்டன்ட் பேராமெடிக்கல் ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் 100% வரி விதிக்கிறோம். ஒன்லி எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் வரி இல்லைன்னா அமெரிக்காவுக்குள்ளாரே தயாரிக்கிற மருந்து மாத்திரைகளுக்கு மட்டும்தான் வரி கம்மி, மீதியெல்லாம் நாங்கள் 100% வரி விதிக்கிறோன்றாங்க. சரி, அந்த வரி விதிக்கிறீங்களே 100%, அது யார் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா அவங்க மக்கள் தான் கொடுத்து வாங்குறாங்க. அந்த மாதிரியான மருந்துகள் அவங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுமா? தேவைப்படும், வேறு வழியே இல்லை. அவங்க திடீர்னு ஒரு நாட்டுக்குள்ளார மருந்து தயாரிக்கிற கம்பெனி அப்படி திடீர்னு முளைச்சி நாளைக்கே ப்ரொடக்ஷன் யூனிட்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சில மாத்திரைகள் எடுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அதை எடுத்து தான் ஆகணும், அதை மாற்றவும் முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் சுச்சுவேஷன் எல்லாமே அதுதான். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு விவரமாக, நாங்கள் 100% வரி விதிக்கிறோன்றாரு. சரி ஓகே, கோட்டசாமியை திருத்த முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கலாம். இந்தியாவுக்கும் பெரிய பாதிப்புங்க. ஏன்னா நம்ம 32,000 கோடி மதிப்பிலான மருந்துகளை ஏற்றுமதி பண்ணியிருக்கோம் நம்ம. ஆனால் ஆக்சுவலாக அவங்க நட்பு நாடுகளை தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த சார்ட்டை பாருங்களேன், 2024 அயர்லாந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 28% வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து வந்து சுவிட்சர்லாந்து பார்த்தோம்னா ஒரு 8% அவங்க தான் ரெண்டாவது பிளேஸில் இருக்காங்க. ஜெர்மனி 8%, சிங்கப்பூர் 7%, இந்தியா 6%, பெல்ஜியம் 5%, இத்தாலி 5, சீனா 4, யூகே வந்து ஃபஸ்ட்டு 3% அனுப்புனாங்க, இப்போ கொஞ்சம் ஏற்றுனதாக சொன்னாங்க. அப்புறம் ஜப்பான் 3%, ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டு வந்து 53.23%. அப்போ இந்தியாவை விட அயர்லாந்து, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி இது எல்லாமே பாதிக்கப்படுது. இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா நாடுகளோட மருந்துகளும் இறக்குமதி பண்ணால் நாங்கள் வரி விதிக்கிறோன்றாங்க. சரி, அதிகமாக காசு கொடுத்து விரும்புகிறீங்க, இது பொறுத்த வரைக்கும் அவசியம் அப்படின்னும் போது வாங்கி தாங்க ஆகணும் ஒன்று. ஆனால் இந்தியாவில் சன்ஃபார்மா, பைகான், சிப்லா, டாக்டர் ரெட்டி போன்ற ஷேர்லாம் வந்து பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு. ஏன்னா அந்த மனுஷன் திடீர்னு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா, இது மட்டுமா இந்தாங்க இன்னொரு அதிர்ச்சி தகவல் அப்படின்னா 50% டேரிஃப் விதிக்கிறாரு இங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிச்சன் கேபினெட், பாத்ரூம், அப்புறம் அசசரி ப்ராடக்ட், அசோசியேட்டட் ப்ராடக்ட்டு, இந்த மாதிரி மிக முக்கியமான வீட்டு உபயோக தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் வரி விதிக்க போகிறோம். காரணம் என்ன சொல்கிறாங்க, எல்லாமே இங்கே இருக்கிறத விட்டுட்டு மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இங்கே ஸ்டார்ட் பண்ணாமல் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி நீங்கள் பெருசாக பண்ணுறீங்க அப்படின்றாரு. சரி ஓகே, அவர் யார் சொல்லி புரிய வைப்பாங்களான்னு தெரில. இந்த மாதிரி வரி விதிக்கிறனால தான் பெருசாக வரினால தான் வருமானம் வருதுன்னு நினைக்கிறார். ஆனால் நேற்று சொன்ன நான் அதே குழு தான் இன்றைக்கே சொல்கிறேன் நான். இந்த இரண்டு நிறுவனங்கள் மீது வரி விதிக்கிறது எல்லாமே எப்படின்னா, முன்கூட்டியே வெள்ளை மாளிகையோட தகவல் கசியுமானா கண்டிப்பாக கசியும். அங்கே ட்ரம்போ நிறுவனங்களே ஷேர் வாங்குறதா இருக்கட்டும் விற்கிறதா இருக்கட்டும் முன்கூட்டியே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வரி ஏற்ற போகிறாரு, என்னைக்குனாலும் இந்த ஷேர் வந்து நீங்கள் நாளைக்கு முன்கூட்டியே நீங்கள் சேல் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான விசாரணைகள்லாம் தொடங்கினானே எனக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த வரி ஏற்றுறது இது எல்லாமே ஒரு கேம்லிங் மாதிரி எனக்கு தெரியுது. உலக மக்களை ஏமாத்துறாங்க. ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு நாடு ஒரு டாலரை நம்பி வாங்குற மொத்த நாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் முட்டாளாக்குறீங்க. உக்காந்துட்டு வரி ஏற்றுறீங்க, வரி ஏற்றிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இல்லை இல்லை நீக்கிறோன்னே உடனே பழையபடி வரும். இப்போ அந்த ஷேர் என்ன பண்ணும், ஃபுல்லாக இறங்கும். இறங்கி ஃபுல்லாக இங்கே என்ன பண்ணால் வாங்குவாங்க. மறுபடியும் இவர் என்ன பண்ணுவார், வரியை நீக்கிடுவார். அப்படியே மேலே வந்து ஏறும், இங்கே நின்றும், மறுபடியும் சேல் பண்ணுவாங்க. ஒரு மாதம் நல்லா போகும். அப்புறம் கோட்டசாமிக்கு திடீர்னு கோவம் வந்துடும், மறுபடியும் போடு வரின்னுவார். இது எங்கேயோ தப்பு நடக்குதுங்க. ஆனால் ஏதோ பண்ணுறாங்க அவங்க உட்காந்துட்டு அந்த நம்பிக்கையை வந்து சீர்குலைக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது இதெல்லாம், ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. அவங்க இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா பயம்ன்றது எல்லாமே ஒரு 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 செர்டைன் கண்டிஷன் தான்.
அட போயா அப்படின்ட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அந்த கண்டிஷன் நோக்கி தான் போகிறாங்கன்னு நம்ம கெஸ் பண்ணலாம் நம்ம. அடுத்து எர்டோகன் அவர்களோட சந்திப்பு வெள்ளை மாளிகை ஓவல் ஆஃபீஸில் சந்திக்கிறாங்க. எர்டோகன் அவரோட சந்திப்பில் நிறையா இருந்தது. பட் நமக்கு என்ன பெக்யூலியரான பர்டிகுலரான டாபிக் அப்படின்னா, அவர் மனுஷன் பக்கத்துலேயே உட்காந்துட்டு சிரியாவை 2000 வருஷமாக அவங்களுக்கே தெரியாமல் தனது ஆதிக்கத்தின் கீழே வச்சிருக்கிறாங்க. சிரியா இந்த அளவுக்கு காரணமே ட்ரம்ப்ன்ற பாருங்க, அவர் எர்டோகன் அவர்கள் தான் காரணம் அப்படின்னு முழுமையாக, அதாவது ஆக்கிரமித்து வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நேற்று கூட ஒரு பதிவு சொன்னேன், சிரியாவோட ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து அங்கே ஆக்குபை பண்ணி தான் வச்சுருக்காங்க. துருக்கி வலுக்கட்டாயமாக அவங்க பகுதியை ஆக்குபை பண்ணி தான் வச்சுருக்காங்க. அது எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஆசாத் ரீஜியனும் இவர் தான் காரணம், இப்போ இருக்கிறதும் இவர் தான் காரணம், ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்கிறாரே அப்படின்னு ஒரு பிட்டை போட்டார். சரி ரைட்டு, பக்கத்தில் மனுஷன் அவனை போட்டு பொழந்துட்டு இருக்கிறாரு எர்டோகன் அவர்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் எலெக்ஷன் மட்டும் எப்படி ரிக்டு பண்ணி தான் ஜெயிச்சாரு, அவருக்கு எல்லா வழியும் தெரியும், ஆனால் ஸ்டில்லாம் எனக்கு ஃப்ரெண்டாகிறாரு, என்ன பண்ணுறது, எலெக்ஷனை ஏமாற்றி ஜெயிச்சார் அப்படின்னு பக்கத்தில் உட்காந்தே சொல்கிறார். ரிக்குன்னு என்னங்க, ரிக்குடு பண்ணி தான் ஜெயிச்சாரு, கடைசி நேரத்தில் ஜஸ்ட் 1% தான் ஜெயிச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் நம்ம. அப்போ வந்து கிளிச்சட் ராகுலு அவர் தான் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஃபர்ஸ்ட் பேஸில் அவர் முன்னாடி வந்துட்டார். அதுக்கப்புறம் இவங்க ஒரு சில சித்து வேலைகள்லாம் பண்ணி எர்டோகன் அவர்களுக்கும் அவருக்கும் ஜஸ்ட் ஒரு 50%னா ஒரு 49.6% அவ்வளோதான். இப்போ ஒரு 0.4% ஜெயிச்சார். அதுவுமே அவர் சொன்னார் ரிக்டு பண்ணி தான் ஜெயிச்சாங்க, ஏமாற்றி தான் ஜெயிச்சாங்கன்னு மனுஷன் பாரு. அதை இப்போ சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் இவர் வந்து ஏமாற்றி தான் ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. One of the toughest guy, ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் கை, ரொம்ப நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே எதிர்பார்க்காத ஆள், அப்படி வர்ற வரன்னு தான் இருப்பார், ஆனால் காரியத்தை சாதிச்சிருவார் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. சரி, பதிலுக்கு எர்டோகன் பெருசாக கண்டுக்கல, இது சரியான பைத்தியமா சரியாகாத பைத்தியமான்னு தெரில, நான் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு அமைதியாக இருந்தாரான்னு தெரில, ஏதோ ஒரு சந்தோஷத்துக்கு பேசிட்டு போட்டுன்னு விட்டார் போல். நம்மளுக்கு தேவை டீலிங்கு, நம்ம ஏன் அப்படின்ட்டு, அதுதான் மெச்சூரிட்டின்றது. இதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் இந்த விஷயம்லாம் தெரியாமல் ஜெலன்ஸ்கி போயிட்டு குறுக்கா மறுக்கா பேசி கடைசியில் வெளியே துரத்தி ஏகப்பட்ட பிரச்சனை ஆச்சு. பட் இவர் அடே மெச்சூரிட்டியாக ரொம்ப தனக்கு என்ன தேவையோ அதை வந்து சாதிச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரே ஒரு ஆஃபர் அள்ளி வீசினார். 43 பில்லியனுக்கான டீலு, தொடர்ந்து 20 வருஷத்துக்கு எல்என்ஜி டீல் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறாங்க. 4 பிசிஎம் ஆனுவலி, வருஷத்துக்கு 4 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு வாங்குறாங்க 2026லேருந்துன்றாங்க. நம்மளுக்கு இவங்களுக்கும் அதே கதி தான், யார் துருக்கிக்கும் அதே பதில் தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அசர்பைசான் நீங்கள் மேலே ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் எவ்வளோ தொலைவு இருக்குது?
துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் எவ்வளோ தொலைவு இருக்குது, அங்கேருந்து இங்கே வர்றது எப்படி, இங்கே சாப்பிட்றது எப்படி, இதெல்லாம் கேட்டால் டைல் எல்லாம் ஒரு வகையான அந்த F-35 கிடைக்குமா, வேறு ஏதாவது கிடைத்து விடுமா அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு டீல் தெரியுது நான் பார்க்குறேன் நான். ஆனால் போயிங் விமானம் இருக்குல்ல, போயிங் விமானத்தோட டீல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. Boeing 737 787 dream liner வந்து இவங்க ஒரு 100 பிராண்ட் நியூ ஏர்கிராஃப்ட் வந்து சைன் பண்ணுறாங்க 2028 கிடைக்கிற மாதிரி. பட் போயிங் விமானம் கூட இப்போ பெருசாக இல்லைங்க, நிறைய பிரச்சனைலாம் வந்தது, பேர் பார்ட்ஸ் பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக போயிங் விமானத்தினுடைய இதெல்லாம் பயங்கரமான அடி. ஆனால் திடீர்னு துருக்கி வந்து உயிர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் ஒன்று. இன்னொன்று வந்து nuclear strategic deal, nuclear energy deal. Nuclear energy டீல்னால் ஏற்கனவே உங்கள் ரஷ்யா கிட்ட போட்டு ஒரு சில நிறுவனம் தடை விதிச்சதுனால சம்பளம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக அங்கே பெரிய பிரச்சனையாச்சு துருக்கிக்குள்ளார. அதுக்கப்புறம் ரஷ்யா இருக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரோசாட்டம் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அதனால் துருக்கிக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒட்டு வராதனால மேபி அந்த மாதிரி நிறுவனங்களை தூக்குறாங்களா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக எங்கள் ஒட்டுமொத்த செய்தியும் கன்க்ளூஷன் கொண்டு வரனா ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாரு, எப்பயுமே துருக்கி வந்து கிரேட் டீல் மேக்கர், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க டீல் மேக்கருக்கு அப்படின்னு உடனே என்ன ரிப்போர்ட்டரை பார்த்து கேட்குறேன், என்ன துருக்கியா நீங்கள் அப்படின்னா, ஆமாம் CNN துருக்கியா அப்படின்னா, நார்மலாகவே சிஎன்என்னாவே ஃபேக் நியூஸ் தான், பட் உன்னுடைய சவுண்டு ரொம்ப நல்ல பையனாக தர்ற, அந்த ஃபேக் நியூஸ் சேனல்லேருந்து நீ ஒரு நல்ல பையனாக தர்ற, அதனால் உனக்காக ஏதோ ஆன்சர் சொல்கிறேன், இல்லை வெயிட் பண்ணு அப்படின்னு. சரி ரைட்டு, மனுஷன் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கிறாருன்னு. இது வரைக்கும் 3 தலைவர்களுக்கு சைன் பண்ணுறதுக்கு சேரை வந்து தள்ளி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒன்று வந்து நெதன்யாகு அவர்களுக்கு, இரண்டாவது மோடி அவர்களுக்கு, மூன்றாவது எர்டோகன் அவர்களுக்குன்னாங்க. சரி ரைட்டு, மோடி அவர்களுக்கு சேரை தள்ளி சைன் பண்ணதுக்கு தான் இத்தனை நாளாக வச்சு செய்கிறாரு. அடுத்து எர்டோகன் அவர்களுக்கு ஏதோ இருக்க போகுது. அப்புறம் இவங்களுக்கு சொல்லிட்டார், நெதன்யாகு அவர்களுக்கும் ஒரு இறுதி எச்சரிக்கை சொல்லியிருக்கிறாரு, வெஸ்ட் பேங்க் அவங்களெல்லாம் ஆக்குப்பை பண்ண முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் ஆக்குப்பை விடவும் மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். சரி ஓகே, அப்படியே நம்ம கொஞ்சம் பரபரப்பாக கொஞ்சம் படபடப்பாக இருக்காங்க, கொஞ்சம் புசு புசுன்னு மூச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் அவங்க ஒரு மாதிரி அமைதியாக ஆகலை, ரொம்ப டென்ஷனாக தான் இருக்காங்க. அதனால் நம்ம அந்த பரபரப்பான ஏரியாக்குள்ளே போகலாம். நம்ம எங்கே உக்ரைன் சம்மந்தப்பட்ட NATO சம்மந்தப்பட்ட செய்தியை சொல்கிறேன் நான். குறிப்பாக உக்ரைனுடைய ஆர்மியை வந்து சமீப காலமாக சமி ரீஜியன் கார்கிவ் ஃப்ரண்ட்லாம் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்காங்க. ரஷ்யாலாம் வந்து எக்கானமி டவுனு, எல்லாமே டவுனு, லட்சக்கணக்கான மக்கள் எல்லையில் சாகுறாங்க. இது எல்லாமே பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் அவங்க ஃபெயிலர் தான், ஃபெயிலர் மாடல் தான். இதுக்கப்புறம் உக்ரைன் வந்து பெரிய அளவுக்கு வந்துடும் அப்படின்றாங்க. நேற்று ராய்டர்ஸ் கூட மறுபடியும் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, சீனாவுடைய நிறைய நிறுவனங்கள் ரஷ்யாவுக்குள்ளேயே போயிட்டு ட்ரோன் ப்ரொடக்ஷன்லாம் பெருசாக பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டெல்லாம் அங்கே அமெரிக்கா என்ன கோவம் வந்து அதுக்கான வரி விதிக்க போகிறாங்களா, இல்லை என்ன தான் பண்ணிவிடுவாங்க அவங்க, பார்க்கலாம். வரி விதித்து அடுத்தடுத்த பதட்டத்தை உருவாக்க போகிறாங்களான்ட்டு.
Poland என்ன பண்ணிட்டாங்க, பெலாரஸில் இருக்கக்கூடிய Poland மக்கள் யாராக இருந்தாலும் அடுத்த ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே வெளியேறிடுங்கன்ட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. சப்போஸ் இந்த செய்தி வரும்போது நீங்கள் பாத்ரூமில் குளிச்சிருந்தீங்கன்னா கூட துண்டோடு வந்துடுங்க, எல்லையில் நாங்கள் உங்களுக்கு மீட் பண்ணிக்கிறோம். எவ்வளோ அவசரமாக வர முடியுமோ அவ்வளோ அவசரமாக வந்துடுங்க, கிளம்புங்க. உள்டாயரோடு இருந்தீங்கன்னா கூட கிளம்பி வாங்கன்ட்டாங்க, வேறு வழி இல்லைன்ட்டாங்க. என்னமோ சரி வழக்கமாக Poland பதற்றமாக இருந்தாங்க, ஏதோ கொஞ்ச நாள் பதற்றம்லாம் இருந்தாங்க, இடையில எல்லை பகுதியெல்லாம் திறந்தாங்களே அப்படின்னு நினச்சேன் நான். சரி மறுபடியும் போயிட்டாங்க, பழைய கதைக்கு போயிட்டாங்க. ரைட்டு. அடுத்தது அங்கே ஜப்பானை பதற்றம் அடைய வச்சுட்டாங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல், இது பேர் வந்து 0955A Borel 2 SSBN, அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீர்மூழ்கி கப்பல் திடீர்னு ஜப்பானுடைய எல்லை பகுதிக்கு அடியில் இருந்திருக்கான். எப்படி திடீர்னு ஜப்பானுடைய அடிப்பகுதியில் இருந்திருக்கான். ஜப்பான் அப்படி பயந்துட்டாங்களாம், ஐயோ போச்சே அப்படின்ற மாதிரி ஜப்பான் வந்து ஒரே ஃபீல் ஆகிட்டாங்களாம். சரி அவங்களுக்கு நான் என்ன சொல்லி ஆறுதல் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால ஜப்பானுமே பதற்றம் ஆயிட்டாங்க. நல்லா நோட் பண்ணுங்க, Poland அவுட், நம்ம எல்லாம் முடிஞ்சிருச்சேன் கதை அப்படின்னு அந்த பக்கம் Poland, இந்த பக்கம் ஜப்பானு. அடுத்து இன்னொரு நாடு சொல்கிறேன். இந்த நாடெல்லாம் நீங்கள் என்ன பண்ணி எப்படி ஆறுதல் சொல்ல போறீங்கன்னே தெரியல. நான் ஆறுதல் சொல்ல முடியாத வார்த்தைகளே இல்லை. டென்மார்க் நேற்று 2 நாளாக பிரச்சனை இருக்குது, பயங்கரமான ஒரு விசாரணை கமிட்டி அமைக்கிறாங்க. எல்லாருமே இப்போ வந்து டென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மலான் தான் படுத்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? எந்த நேரத்தில் ட்ரோன் பறக்கும் என்ன பறக்கும்னு மலான் தான் படுக்கிறாங்க. யாரும் கமுந்து படுத்தலாம் தூங்குறது கிடையாது. இப்படியே தான் அந்த பக்கம் போதா இந்த பக்கம் போதா, கொசு கூட ஏதாவது பெருசாக பறக்குதா, அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த அளவுக்கு விசாரணை பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் பாருங்க, இன்னைக்கு காலையில் திடீர்னு ஒரு அல்பர்க் ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் ட்ரோன் வந்து அந்த பக்கம் வந்து கிராஸ் ஆகி போகுது. சரி நல்லா சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எப்பா இழுத்து மூடுப்பா, கேட்டெல்லாம் இழுத்து மூடி எல்லாம் உள்ளே ஓடுங்க அப்படின்னதுக்கப்புறம் மறுபடியும் பதற்றமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெடர்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஹைப்ரிட் வாரில் வந்து கண்டிப்பாக நாங்கள் ஏதோ ஒரு அன்ஃபோல்டு இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு, என் கண்களை எங்களால் நம்ப முடியல, ஆனால் நாங்கள் நிச்சயம் அதுக்கான பதிலடிகள் கொடுப்போம், எங்களுக்கு வந்து ஆர்டிகல் 5 வந்து கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணுன்றாங்க. சரி இவங்களுக்கெல்லாம் என்ன பெருசாக ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா, இவங்க சொல்ல, இப்போ கூட டென்மார்க் சொல்ல, ஏதோ ஒரு மூலையில் இந்த ரைட்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் நேரில் உட்காந்து பார்த்த மாதிரியே இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் இது டென்மார்க்கு, அந்த பச்சை கலர் எல்லாமே ட்ரோன் பறந்ததாக சொல்கிறாங்க. இந்த சிவப்பு கலர் பார்த்தியா ரோபாச்சா, இந்த ரொப்பாச்சா இந்த இடத்துல அமெரிக்கன்னு பாருங்க, ரஷ்யானுடைய நேவி ஷிப் ஒரு 12 கிலோமீட்டர் பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய GPS signal எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே யாருக்கும் தெரியாமல் போர்வை ஒன்று போத்திக்கிட்டு அந்த நேவி ஷிப்பு, அவ்வளோ பெரிய நேவி ஷிப்பு யாருக்குமே தெரியாமல் போர்வை ஒன்று போத்திக்கிட்டு இருந்ததாம். கரெக்டாக அந்த ட்ரோன் பறக்கும்போது GPS எல்லாம் ஆஃப் பண்ண இந்த போர்க்கப்பல் தான் காரணம் அப்படின்னு திடீர்னு இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்றாவது பதற்றம் இனி என்ன ஆக போதோ தெரியல. யாருனாலும் சீண்டலாம். இந்த டென்மார்க்கு, எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா இவங்கெல்லாம் சீண்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளை செய்தியை விட்டு அறிக்கை விட்டே நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க. தாக்கல் நடத்தி கூட கிடையாது. ஒரு சிலர்லாம் வந்து இப்படி தொட்டுட்டா போதும் நம்மளை அப்படியே பேசியே சாகடிப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிக்கை விட்டு போட்டு பொழந்து கட்டுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த பகுதியில் திடீர்னு ஒரு சஸ்பிகேஷன் ட்ரோன் அங்கே இருக்கக்கூடிய மிலிட்டரி சைட் மேலே பறந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கர விசாரணை இருந்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை, ஏதோ ஒரு பெரிய சைஸ் கொசு தான், அது ட்ரோனு இல்லை, கொஞ்சம் பெரிய சைஸ் கொசு கொஞ்சம் அப்படி பறந்துட்டு இருக்கணுன்னே அப்புறம் பிரான்ஸ் நினச்சிருப்பாங்க, சரி சரி ட்ரம்ப்பு கால் பண்ணு, அந்த கொசு கூட பிடிச்சி போய் வித்துருவார் அவர் கால் பண்ணுன்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி சூழ்நிலைங்க. ஃபைனலாக அந்த பதற்றத்தை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால், இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த ட்ரோன் வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த NATO நாடுகளும் வந்து அமெரிக்காவுடைய P-8 பொசைடானா இருக்கட்டும், RC-135 இருக்கட்டும், எல்லாமே பறந்து பறந்து பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. எல்லாம் இவங்க கீழே இருக்கிறவங்க மலாந்து படுத்துட்டு இருக்காங்க, மேலே இருக்கிறவங்க எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, ஏதாவது ட்ரோன் வந்துடுமா, ஏதாவது பண்ணிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் மாணவர்களுக்கு எல்லாமே இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து சிலப கொடுத்துட்டாங்க, இதுதான் நாளைக்கு நடக்க போகுதுன்ட்டு. நீங்கள் பார்க்குறீங்களா, ரஷ்யாவுடைய படைகள் எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா, காலின்கிரேட் பகுதியிலிருந்து உள்ளே வந்து நம்மளை பொல பொலன்னு பொழக்க போகிறாங்க. எந்த நேரத்துலலாம் நம்ம அவ்வளோதான், விடிஞ்சால் நம்ம பகுதியை வந்து இழந்துருவோம் அப்படின்ற ஒரு கற்பனை பூமியில் ஒரு மன பிராந்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறது இந்த மூன்று நாடுகள் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் இங்கே NATO நாடுகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. NATO member எல்லாமே இந்த பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல, இந்த பகுதி எல்லாமே வந்து ரொம்ப ஹை அலர்ட் பகுதியாக வைத்துட்டு பெரிய தாக்கல் நிகழ்த்த போகிறாங்க. பயங்கரமாக இருக்க போகிறோம், அலாட்டாக இருக்க போகிறோம், கொஞ்சம் கலாட்டாவாக இல்லை முட்டைக்க போகிறாங்க அதையன்றாங்க. ரைட்டு, சரி சரி, எங்கள் பக்கத்து விட்டு ஆயா நீ கேட்க ஆரம்பிச்சுனா, தம்பி அங்கே என்ன ஆச்சு கண்ணு, ஆரம்பிச்சிட்டாங்களா நான் பாட்டி இதெல்லாம் உன்னெல்லாம் அங்கே போய் போலந்தில் உட்கார வைக்கலான்னு இருக்கிற பாட்டி நான் நினச்சிக்கிட்டேன். நான் இந்த பாட்டி எல்லாம் போய் போலந்தில் உட்கார வச்சா என்ன கண்ணு சும்மா விளையாட்டு செய்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, என்றைக்கு தான் பண்ண போகிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்டுருவாங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் கூடங்க, டென்மார்க் ஏன் இவ்வளோ பதற்றமாக இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா, இந்த சார்ட்டை பாருங்களேன். இந்த நாடுகள்லாம் தன்னுடைய ஜிடிபியில் உக்ரைனுக்காக ஒதுக்குறாங்க. டென்மார்க் தன்னுடைய ஜிடிபியில் 2.9% ஒதுக்குறாங்க உக்ரைனுக்கு உதவி செய்கிறதுக்கு மட்டுமே. எஸ்டோனியா, லிதுவேனியா 2.2, லாட்வியா, நார்வே, ஸ்வீடன், பின்லாந்து. இதில் பாருங்கள், பிரான்ஸ் எங்கேயாவது இருக்கா பார்த்துக்கோங்க நீங்களே. அமெரிக்காவோட லாஸ்ட் பர்சன்ட் தான் அவங்களோட ஜிடிபியில் 0.5% தான் உதவி செய்கிறாங்க. அடுத்து வாய்ஸ் அவுட் ஆல் பண்ணுற ஜெர்மனி 0.55%. பட் இந்த பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ உதவி பண்ணுறாங்க, எவ்வளோ தன்னடக்கமாக இருக்கிறாங்க. ஸ்லோவாக்கியா, யூகே கூட 0.7%, கனடா கூட 0.7% இருக்காங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக பண்ணிவிட்டு வசனம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதை விட நான் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தான் கேட்குறேன், ஐயா நீங்கள் லிஸ்ட்லேயே இல்லைங்க ஐயா, எவ்வளோ தான் செலவு பண்ணீங்க நீங்கள்?
எதுவுமே செலவு பண்ணாமல் வாயில மட்டுமே செலவு பண்ணி டைலாக்கை மட்டுமே ஏற்றுக்க முடியாது, அதை பண்ண முடியாது, உக்ரைன் டெரிட்டரி விட்டு கொடுக்க முடியாது, அவர் அமைதியை ஒத்துக்கொள்ள மாட்டேங்க, அடிப்பாங்க, நொறுக்குங்க, முடிப்பாங்கன்னு சொல்லி சொல்லியே கடைசியில் கொஞ்சம் கூட நீங்கள் உதவி செய்யாமல் நீங்கள் காலத்தை ஓட்டுறீங்க பார்த்தியா? அங்கே நிற்கிறீங்க, பாட்டியும் பேரனும் அங்கே நிற்கிறீங்க, நீங்கள் சரமாக செய்கிறீங்க. ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, மனசில் பட்டதை நான் சொல்கிறேன் நான் அப்படின்னு நான் சொல்லலை, பின்லானுடைய ஸ்டப் அவர்கள் சொல்கிறாரு. எப்போ அமெரிக்கா வந்து உக்ரைனை அங்கீகரித்து அந்த டெரிட்டரியை மீட்கணும்னு சொல்லிட்டாங்களோ இனி வந்து முடிஞ்சுதான். இனி வந்து புடின் வந்து ஒரி பண்ண போகிறாராம். இனிமேட்டு சோறு சாப்பிட மாட்டார், தூங்க மாட்டார், பயங்கரமாக ஒரி பண்ண போகிறாரு. அவ்வளோதான், அமெரிக்கா வந்துடுச்சு, இனி முடிச்சிடலான்றாரு. சரி ரைட்டு, அமெரிக்கா இப்போ வந்து நாளைக்கு அந்த பகுதியெல்லாம் மீத்திர போகிறாங்க. இப்போ மீதியெல்லாம் வந்து சிறப்பாக செய்ய போகிறாங்க. வாழ்க வளமுடன், ரொம்ப இருங்க, சீக்கிரமாக மீதி பண்ணுங்க, இந்த போரை நிறுத்துங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி, IAEA என்ன பண்ணுறாங்க, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து ஒன் வே ஆஃப் ட்ரோன் உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது ஒன் வே ட்ரோன் வந்து ரஷ்யா தாக்கல் நடத்த முன்படுறாங்கன்னாங்க. சரி ரைட்டு, IAEA நீங்கள் ஈரானில் பண்ண குசும்பு வேலை பார்த்தாமல் இப்போ உக்ரைனில் போய் குசும்பு வேலை பார்க்குறீங்க. அப்படி ரஷ்யா தாக்கல் நடத்தணும் அப்படின்னா என்ன தாக்கல் நடத்தியிருப்பாங்க நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை. ஏன்னா உங்ககிட்ட தடுக்கிறதுக்கான மிசைல்ஸ் இருந்தால் கூட நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் IAEA அங்கே போயிட்டு குசும்பு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ பார்க்கட்டும். ரஷ்யாவுக்குள்ளார தொடர்ந்து கேசோலைன் பிரச்சனை, ஷார்ட்டேஜ் எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கிறது, பெரிய அளவுக்கு இருந்து கொண்டும் இருக்கிறது. அதனால் ஏற்றுமதியை வந்து கொஞ்ச நாளுக்கு வந்து ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு ஒரு கொஸ்டினுமே வந்து கேட்டிருக்காங்க. இந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஃபஸ்ட்டு நான் இந்தியாவை பற்றி பேசுகிறேன். குறிப்பாக ஜெய்சங்கர் அவர்கள், இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஐநாவில் பேசும்போது வெஸ்டர்ன் நாடுகளுடைய ஹைப்போக்ரஸி அப்படின்னா ஏதோ அவங்க சொல்கிறதான் கரெக்டுன்ற மாதிரியும் மிரட்டி தான் அமைதியை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறாங்க. முதல்ல நீங்கள் கரெக்டாக இருங்க, நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு எங்களை வாங்கக்கூடாது அப்படின்றது டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்கீங்க. அந்த டபுள் ஸ்டாண்டர்டை வந்து எங்ககிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து அழுத்தங்கள் கொடுத்து தான் அமைதி ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க அப்படின்னா ஒரு காலமும் அமைதியை ஏற்படுத்த முடியாது, அமைதிக்கான வழிவகையும் அல்ல. இது வந்து மேலும் பிரச்சனையை வழிவகுக்கும். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து அமைதி ஏற்படுத்த விரும்பல, பிரச்சனையை ஊற்றி பெருசாக விரும்புகிறாங்க அப்படின்றாரு. பேசு தலைவா, பேசு தலைவா, போட்டு தள்ளு, அவ்வளோதான், வேற என்னன்ற மாதிரி. கரெக்டு தானே? எப்போ இவங்க ஆயுதங்களை கொடுத்து அமைதி ஏற்படுத்துறேன்னு சொன்னாங்களோ அங்கேயே விழுந்து வேண்டிய அவ்வளோ முடிச்சிட்டாங்க கதையை. அவங்க லாஜிக் அவ்வளோதான். ஆனால் இவங்க எல்லாரும் இப்போ ஒட்டுமொத்த நாடுகளும் சேர்ந்து என்ன சொல்றது, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட வாங்குறதுனால தான் இந்த போர் தொடங்குது, இல்லைன்னா இந்த போர் நாளைக்கே நின்று போயிடுற மாதிரி இந்த கதையை கட்டுவழுத்து விடுறது. நேற்று ப்ளூம்பர்க் பத்திரிகைலாம் வந்து கதையை கட்டி விட்டாங்க. அப்படியே நாங்கள் ரஷ்யா கிட்ட தான் வாங்க நிறுத்துகிறோம், அந்த பக்கம் வந்து நீங்கள் சொல்கிற ஆயில் அண்ட் கேஸை வாங்குறோம் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து ஒரு உத்தரப்பிரதேச தொழிற்சாலையில் பேசும்போது எந்த சூழ்நிலையிலுமே நாங்கள் ரஷ்யாவுடைய நட்பை நாங்கள் இழக்க விரும்பலை, எங்களுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் AK 203 ரக துப்பாக்கி வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டு அங்கே கூட வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த நிறுவனம் குறிப்பாக அவங்க ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் ரஷ்யா பக்கம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறைவு பகுதியில் தென்கொரியா உடைய சவால், குறிப்பாக வடகொரியா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா யுரேனியத்தினுடைய என்ரிச் பிளான்ட்டு ஒன்று தான் இருக்குமா, இப்போலாம் 4 இருக்கான். 24 மணி நேரமும் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கிறதாம். ஒவ்வொரு இதுவும் பார்த்தோம்னா 1100 பவுண்டு 4400 பவுண்டு போல் தொடர்ந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்களை, அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான பழைய வேலைகளையும் சித்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரி சொன்னாங்க. பக்கத்தில் உங்களுக்கு இன்னொரு வீடியோ பதிவு, இந்த டைப்புன் ரகாசா தைவான், ஹாங்காங், சீனா ரொம்ப கடுமையான பாதிப்புகள் ஏற்படுத்திருச்சு, மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்திருச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தென்கொரியா வடகொரியாவோட பிரச்சனை இஷ்யூ மறுபடியும் மிகப்பெரிய அளவுக்கு வெடிச்சு இருக்கிறது. அதையும் நம்ம யோசனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கூட. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.